நன்றியில் 6 வகையான நன்றி இருக்குது. யாராவது உதவி செஞ்சாங்கன்னா அப்படி கண்ணில் தண்ணி வரும், வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஒரு ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா நடிக்கிறது, போலியான நன்றி. போலியாக நன்றி சொல்கிறது, நடிக்கிறது, காரியத்துக்காக, கடமைக்கு நன்றி சொல்கிறது, காசுக்காக, காசுக்காகனா சம்பளத்துக்காக. இது யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு இறைவனுடைய அருள் இருக்கும். புசூர் மெர்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு நன்றி, கிராட்டிடியூட், நன்றி உணர்வு. நன்றியில் 6 வகையான நன்றி இருக்கு. வாய் நன்றி ஒன்று, வாய் நன்றி. சில பேர் பார்த்தீங்கன்னா thank you, நன்றி அப்படின்னு வாயில சொல்லுவாங்க, ஆனால் உண்மையிலேயே நன்றி உணர்வு இருக்காது. ரெண்டாவது, மனசில் நன்றி சொல்கிறது, மனசார நன்றி சொல்கிறது. இவங்க வாயை திறந்து சொல்லவே மாட்டாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே நன்றி உணர்வு இருக்கும், வெளியே காட்ட மாட்டாங்க. மூணாவது, ஒரு ஆக்ஷன் மூலியமாக, உணர்ச்சி மூலியமாக ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீலிங் மூலியமாக, ஒரு பாடி லாங்குவேஜ் மூலியமாக காமிப்பாங்க, ஆனால் வாயில் சொல்ல மாட்டாங்க. யாராவது உதவி செஞ்சாங்கன்னா அப்படி கண்ணில் தண்ணி வரும், வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஒரு ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கையை தலையை வண்டி குனிகிறது, கையை எடுத்து கும்பிட்றது, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஆனால் நன்றி அப்படின்னு வாயில் சொல்ல மாட்டாங்க. ஒன்று வாயில் சொல்கிறது, உள்ளுக்குள்ளே இருக்காது. உள்ளுக்குள்ளே இருக்கும், வாய் சொல்லாது. ஒரு உணர்வு மூலியமாக, பாடி லாங்குவேஜ் மூலியமாக சொல்கிறது ஒருத்தங்க, அவங்களுக்கு மனசில் இருக்கும், அதனால தான் சொல்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. வாயில் மட்டும்தான் சொல்லுவாங்க, உள்ளுக்குள்ளே இருக்காது. உள்ளுக்குள்ளே இருக்கும், ஆனால் எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது, வாயில் சொல்ல மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கும், ஆனால் எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. இது மூணாவது. நாலாவது செயல். செயல் அப்படின்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நன்றி உணர்வை உள்ளே வச்சுக்குவாங்க, வாயிலையும் சொல்ல மாட்டாங்க, பாடி லாங்குவேஜ்லையும் காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் சரியான நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, அதுக்கு எதிர் செயல் செய்வாங்க. எதிர் செயல்னால் திருப்பி நன்றி கடனாக இருப்பாங்க. செயல் செய்வாங்க, ஆனால் சொல்ல மாட்டாங்க. அஞ்சாவது நடிக்கிறது, போலியான நன்றி, ஃபேக் கிராட்டிடியூட். போலியாக நன்றி சொல்கிறது, நடிக்கிறது, காரியத்துக்காக ரொம்ப நன்றிங்க, உங்களால் தாங்க நாங்கள் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் பணம் வாங்குறதுக்கு, இன்னும் கொஞ்சம் அவங்கள ஏமாத்துறதுக்கு, இதுதான் அவங்களுடைய வேலை, போலியாக இருக்கிறது. ஆறாவது கடமைக்கு நன்றி சொல்கிறது, காசுக்காக, காசுக்காகனா சம்பளத்துக்காக.
அதாவதுங்க முன்னாடி சொல்கிறேன், சில பேர் நன்றி உணர்வு இருக்காது, ஆனால் வாய் மட்டும் thank you அப்படிம்பாங்க. சில பேர் உள்ளே இருக்கும், ஆனால் வெளியே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு யாராலையும் அப்படியே ஒரே மாதிரி தான் உட்காந்துருப்பாங்க. ஒரு சில பேர் அவங்க பாடி லாங்குவேஜில் காட்டுவாங்க. மூணாவது. நாலாவது, இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் செயல் மூலம் செய்வாங்க. அஞ்சாவது, போலியாக நடிக்கிறது, ஏமாத்துறது, சீட் பண்ணுறதுக்காக நன்றி சொல்கிறது. ஆறாவது, வாங்கின சம்பளத்துக்கு நன்றி சொல்கிறது. இப்போ ஒரு ஏரோப்ளைனில் போகிறீங்க, அங்கே ஒரு ஏரோஸ்டர்ஸ் இருக்காங்க, thank you அப்படிம்பாங்க, welcome அப்படிம்பாங்க. வாய் தாங்க சொல்லும், உள்ளுக்குள்ளே ஃபீலிங் இருக்காது. இதெல்லாம் வந்து கடமைக்கு சொல்கிறது. போலியாக சொல்கிறதுனா, நன்றிங்க, ஐயோ நீங்கள் தாங்க எல்லாமே போன தடவை வந்து உதவி செஞ்சீங்க, ரொம்ப நன்றிங்க அப்படின்ட்டு எப்படியாவது இவனை ஏமாத்திடலாமா, எப்படியாவது இவங்ககிட்ட பிடுங்கிடலாமா, ஐஸ் வைக்கிறக்காக, காரியமாகறக்காக போலியாக நன்றி சொல்கிறது. எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் உறவுகளில் ஏற்படும் சிக்கல்களுக்கு என்ன காரணம்னா இதாங்க காரணம். சில பேர் நன்றி உணர்வே இருக்காதுங்க. அப்போது ஒருத்தருக்கு வந்து அப்படியே கடுப்பாக இருக்கும், இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ ஹெல்ப் பண்ணோம், எல்லாம் பார்த்துக்கிட்டோம், நன்றி இல்லாத நாய் அப்படிம்பாங்க. நாய் நன்றியோடு இருக்கும், நாய் தான் நன்றியோடு இருக்கும். ஆனால் மனுஷனை திட்டும் போது நன்றி கெட்ட நாய் அப்படிம்பாங்க. நாய் என்னைக்கு நன்றி இல்லாமல் இருந்திருக்கு எனக்கு புரியல. அதுக்கு வேற ஏதாவது பேர் கூட வச்சுருக்கலாம். நாயெல்லாம் நன்றியோடு தான் இருக்குது, மனுஷனுக்கு தான் நன்றி இல்லை. நாயை வேணால் ஒரு நாய் வந்து நன்றி இல்லாமல் நடந்துச்சுன்னா, அட நன்றி கெட்ட மனுஷனே அப்படின்னு நாயை திட்டலாம். நான் சொல்றது புரிஞ்சுங்களா உங்களுக்கு? ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னாங்க, உங்கள் கூட இருக்கிற உங்கள் மனைவியோ பையனோ அவங்க வந்து சில பேர் வந்து thank you சொல்லுவாங்க, ஆனால் உள்ளே இருக்காது. நீங்கள் கண்டுபிடிக்கணும். உங்கள் வாயில் சொல்கிறாங்களா, மனசார சொல்கிறாங்களா, பாடி லாங்குவேஜா, செயலா, போலியா, கடமையாங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உறவுகளில் சிக்கல் சரி செஞ்சுக்கலாம். பல பேருங்க வெளியே thank you நன்றின்னு சொல்லவே மாட்டாங்க, ஆனால் அதை உள்ள மனசில் வச்சுக்கிட்டு செயலில் செய்வாங்க. அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா பல பேர் அப்படிதாங்க. நான் வந்து அப்பப்போ thank you சொல்லுவாங்க இவங்ககிட்ட. ஒரு கணவர் சொல்கிறார், இவன் என்ன செஞ்சாலும் thank you தேங்க்யூன்னு ஒரு நாளைக்கு 50 முறை சொல்லுவாங்க, இவன் நன்றி இல்லாதவங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாரு. ஆனால் இவர் வாயில் மட்டும்தான் thank you சொல்கிறாரு, செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம். அந்த மனைவி வாயை திறந்து நன்றி சொன்னதே இல்லைங்க, ஆனால் ரொம்ப நல்லவங்கங்க. புரிஞ்சுங்களா? வாயில நன்றி சொல்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க இல்லை, வாயில நன்றி சொல்லாதவங்கெல்லாம் கெட்டவங்க இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உறவுகளில் உள்ள சிக்கல் புரிந்துவிடும். அதனால நான் எதிரும் பெஸ்ட்டுன்னு சொல்கிறேன். மனதாரையும் ஒருவர் உதவி செய்தால், ஒருவரிருந்து ஒரு நல்லது கிடைச்சதுன்னா மனசாரையும் மனதார நாம் நன்றியாக இருக்கணும். அது உடல் பாடி லாங்குவேஜ்லேயும் காட்டணும், வாயை திறந்தும் சொல்லணும், ஞாபகம் வச்சு அவங்களுக்கு நன்றி கடனா சான்ஸ் கிடைக்கும் போது ஹெல்ப் பண்ணணும். இது நாலுமே இருக்கிறதா சிறப்பு.
ஆமாங்க, இது நாலும் தான் நல்ல மனிதனுக்கு அடையாளம். இது நாலும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா காலத்தை கொட்டுக்குங்க, தி கிரேட். நீங்கள் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் யோசிங்க, நீங்கள் இந்த ஆறில் யார்? கடமைக்கு நன்றி சொல்கிறீங்களா? இல்லை ஏமாத்துறதுக்கு நன்றி சொல்கிறீங்களா? வாயில் சொல்கிறீங்களா? மனசார சொல்கிறீங்களா? உணர்வுபூர்வமாக சொல்கிறீங்களா? செயலால் செய்கிறீங்களான்னு முதல்ல யோசிங்க. யோசிச்சு நீங்கள் மாறுங்கள். நான் பேசுகிற ஒவ்வொன்றும் உடனே மற்றவங்கள கரெக்டுங்க, நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க, என் ஒய்ஃப் அப்படிதாங்க, என் ஹஸ்பண்ட் இப்படிதாங்கன்னு பேசிட்டு இருக்கு. முதல்ல இந்த வகுப்புடைய நோக்கமே உணர்வுகள் முதல்ல நம்பிக்கிட்டு இருக்கான்னு பார்க்கணும். ஆமாங்க, நம்ம எல்லாருமே நமக்கு எந்த மாதிரி மனைவி வேணும்னு சொல்லி பட்டியல் போட்டிருக்கோம். எந்த மாதிரி புருஷனாக நாம் இருக்கணுங்கிறது யாரும் கற்றுக்கிறது இல்லை. எல்லா பெண்களும் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆம்பளை தான் வேணும்னு சொல்லி கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒரு பெண்ணாக நாம் எப்படி இருக்கணும்னு யாரும் கற்றுக்கிறதே இல்லைங்க. அதனால் என்ன சொல்ல வரேன்னா, நன்றி உணர்வு நமக்கு இருக்கான்னு முதல்ல யோசிங்க. மற்றவங்களுக்கு இருக்கான்னு யோசிங்க. கூட இருக்கிறவங்களுக்கு சில பேர் சொல்ல மாட்டாங்க, இருக்கும். சில பேர் இருக்காது, சொல்லுவாங்கன்னு புரிஞ்சிடுச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உறவுகளை சரி பண்ணிக்கலாம். புரிஞ்சுக்குங்க. நன்றி உணர்வு அப்படிங்கிறது ஒரு ஹீலிங், ஒரு மருந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்க. நன்றி உணர்வு எப்பொழுது நமக்கு அப்படியே மனசார வருதோ நமக்குள்ள ஒரு ஹார்மோன் சுரக்கும். அதுக்கு பேர் ஹாப்பி ஹார்மோன். இதனால் பல நோய்கள் குணமாகி நம்ம சௌக்கியமாக வாழலாங்க. அடுத்தது, இப்பெல்லாம் யாராவது உதவி செஞ்சாதான் அவங்களுக்கு நன்றி சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தீங்களே அதுக்கு நன்றின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு. அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. சில பேர் உதாரணத்துக்கு உங்கள் வீட்டுக்கு வேலைக்கு ஒரு மரத்தெல்லாம் வெட்டுறதுக்கு ஒருத்தரை வர சொல்கிறீங்க. அவர் வந்து வெட்டி முடிக்கிறாரு, ஒரு 500 ரூபா கொடுக்குறீங்க. கொடுத்துட்டு அவர் நன்றி சொல்கிறதே இல்லைங்க. உடனே சில பேர் கேட்குறாங்க, நான் கேட்டேன் ஏன் நன்றி சொல்லேன்னு கேட்டால், அதான் வேலை செஞ்சார், சம்பளம் கொடுத்தோம்ல, அப்புறம் நன்றி சொல்கிறது அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நன்றி அப்படிங்கிறது அவர் வந்து வேலை செஞ்சுருக்கார், அதுக்கு பணம் தனி. ரொம்ப நன்றிங்க, நான் கூப்பிட்டேன்னா வந்து மரமெல்லாம் வெட்டி கொடுத்தீங்க, thank you அப்படின்னு சொல்லணுங்க மனசார. அதான் நன்றி. ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, எத்தனை பேர் அந்த டிரைவருக்கு இறங்கி நன்றி, எங்களெல்லாம் பாதுகாப்பாக கொண்டு வந்து விட்டுறீங்க, நன்றி அண்ணே அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு ஆட்டோ டிரைவருங்க, ஆட்டோவில் போகிறோம், இறங்குறோம், அண்ணே நன்றிண்ணே அப்படின்னு சொன்னதே இல்லைங்க. அதாவதுங்க, நமக்கு ஒரு உதவி செய்யணும், நமக்கு யாராவது கொடுக்கணும், நம்மளை தாங்கணும், அதுக்கு மட்டும் நன்றி சொல்லுவோமா? அப்படி இல்லைங்க. எல்லாத்துக்கும் நன்றி சொல்லலாங்க. வீட்டில் சமையல் பண்ணி வச்சுருந்த மனைவிக்கு நன்றி சொல்லலாங்க. கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு வர்ற ஹஸ்பண்டுக்கு நன்றி சொல்லலாங்க. உங்கள் மகன் ஒரு பொருள் எடுத்து வந்து கொடுத்தா நன்றி அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க.
அதாவதுங்க, கடமையை செஞ்சால் கூட நன்றி சொல்லாங்க. ஒரு ஆஃபீஸுக்கு போகிறீங்க, அவர் கடமை தான் செய்கிறாரு, சம்பளம் வாங்குறாரு, அதுக்கு நன்றி சொல்லலாங்க. ஆமாங்க, எல்லாத்துக்கும் நன்றி சொல்லாங்க. ஒருத்தர் சர்வீஸ் பண்ணுறார், நன்றி சொல்லாங்க. புரிஞ்சுக்குங்க, நன்றி உணர்வு என்பது ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு ஃபீல். இது யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு இறைவனுடைய அருள் இருக்கும். நீங்கள் ஃப்ரான்ஸ் போனீங்கன்னா அங்கே 2 வார்த்தையை ஒரு நாளைக்கு 1000 முறை கேட்பீங்க. புசூர், மெர்சி. எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாரை முதல் முதல்ல ரோட்டில் பார்த்தா கூட புசூர் அப்படின்னு போவாங்க. நீங்கள் ரோட்டில் போயிட்டு இருக்கீங்க, எதிரில் 100 பேர் வந்தாலும் நீங்கள் 100 பேர் முகத்தை பார்த்து பசூர் சொன்னால் தான் அந்த சொல்லி ஒரு படிக்கட்டில் ஏறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10வது மாடி, 10வது மாடிக்கு லிஃப்ட்டில் தான் போவீங்க, சும்மா சொல்கிறேன். படிக்கட்டில் போகிறீங்க, 4 மாடி படிக்கட்டில் போகிறீங்க, இதில் 40 பேர் வந்தால் நீங்கள் 40 பேர்த்துக்கும் பசூர் சொல்லணும். பசூர்னா என்ன? Good day. அதே மாதிரி யாருக்கிட்ட போய் ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டு வெளியே வரும்பொழுது thank you சொல்லணுங்க. ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, உட்காடுறீங்க, சர்வர் வராரு, அவர் பசூர் அப்படிம்பார். நீங்கள் திரும்ப பசூர்னு சொல்லாமல் 2 இட்லி கொண்டு வா அப்படின்னு வச்சுங்களேன், அவர் எப்படி மேலங்களையும் பார்ப்பார். மரியாதை கட்டவங்க, நான் நல்ல நாள்னு சொல்கிறேன், திமுறா வந்து உட்காந்துக்கிட்டு 2 இட்லி சொல்கிறேன் அப்படின்னு அவர் நினைப்பாருங்க. அவர் முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் தெரியும், அவர் வித்தியாசமாக பார்ப்பார். ஒருவேளை இவங்க இந்தியாவிலேருந்து வந்திருப்பாங்களோ அப்படின்னு புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் யாருமே நன்றி சொல்கிறதே இல்லைங்க, ஒரு நல்வார்த்தைகள் பேசுறது இல்லைங்க. அவர் ஆமாங்க, எல்லா இடத்துலையுமே அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்சுட்டு போகும்பொழுது அந்த சர்வரை பார்த்து ஒருவேளை அவர் இருந்தாருன்னா thank you Mercy அப்படின்னு சொல்லணுங்க. உடனே நீங்கள் நான் தான் டிப்ஸ் வச்சோம்ல, நான் தான் சாப்பிட்டதுக்கு பணம் கொடுத்தோம்ல, அவங்களுக்கு சம்பளம் தராங்கல்ல, நான் நன்றி சொல்ல மாட்டேன்லாம் சொல்லக்கூடாதுங்க. அது நன்றி, அது வேற டிபார்ட்மெண்ட், இது வேற டிபார்ட்மெண்ட். அங்கே எல்லாருமே எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுவாங்க. எல்லாரும் யாரை பார்த்தாலும் நல்ல நாள் சொல்லிக்குவாங்க. பசூர் மெஸ்ஸி, பசூர் மெஸ்ஸி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இங்கே அப்படி இல்லைங்க. இங்கெல்லாம் அப்படிதான். ஒரு நாள் பஸ்ஸில் உட்காந்துருந்தேன், ஒருத்தர் பக்கத்தில் வந்து உட்காந்துருந்தார். அவரை பார்த்து சிரித்தேன். நான் எப்பவுமே பக்கத்தில் யாராவது வந்தாங்கன்னா முகத்தை பார்த்து சிரிப்பேங்க. சிரித்தேன். அவரோட மேலே எங்கேயும் பார்த்துட்டு எதுக்கு சிரிக்கிற, அவர் மூஞ்சி எதுக்கு சிரிக்கிற அப்படின்னாரு. இல்லைங்க, பக்கத்தில் உட்காந்தா சிரிச்சிருவியா நீ, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், என்னை பார்த்து கிண்டலாக இருக்கான்னு. இல்லைங்க, ஜஸ்ட்டு சிரிச்சேங்க அப்படின்னா அவருடைய முறைக்கிறார், என்ன சிரிக்கிறேன்னு பார்த்து அப்படிங்கிறாருங்க. தெரியாமல் சிரிச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் யாரை பார்த்தாலும் சிரிக்கிறதுக்கே பயமாக இருக்குது. சும்மா ஆமாங்க, ஒருத்தர் வந்து பக்கத்தில் உட்காராரு, ஹலோ ஹாய் இப்படி சொல்லுவோமா இல்லைங்களா, அந்த மாதிரி சிரித்தேன். அதுக்கப்புறம் என்னை பார்த்து முறை முறை முறைக்கிறாருங்க. நம்ம ஊரில் யாரை பார்த்து சிரிக்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஆமாங்க, அப்படி ஒரு ஏதோ ஒரு காஃபி ஷாப்பில் போய் உட்காந்துட்டு ஏதோ உட்காந்துருந்தேன். அங்கே ஒரு லேடி வந்தாங்க, என்ன முகத்தை பார்த்தாங்க. முகத்தை பார்த்தா நான் சிரிப்பேங்க, முகத்தை பார்க்காட்டி சிரிக்க வேண்டியது. நான் சிரித்தேன். அவங்க ரொம்ப நேரமாக என்ன பண்ணுறாங்கன்னா, நான் போட்டு வரும்போது இவன் எதுக்கு என்ன சிரிச்சாலும் மூஞ்சி ஒரு மாதிரி மாறிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போகிறாங்கன்னு இப்படி இப்படின்னு பார்க்குறாங்க.
எதுக்கு சிரிச்சான் இவன், யார் இவன், முன்ன பின்ன தெரியலையேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. புரிந்து கொள்ளுங்கள், இங்கே சிரிக்கிறதே ஒருத்தர் முகத்தை பார்த்து சிரிச்சாவே இங்கே வந்து சிரிச்சு thank you போட்டு சொல்லிட்டுனா முடிஞ்சுது. ஆமாங்க, இங்கெல்லாம் யாருமே thank you சொன்னதே இல்லைங்க. நாங்கள் நிறைய இடத்துல நன்றின்னு சொல்லுவேங்க. ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட, ஒரு பஸ், அவங்கெல்லாம் அப்படியே அவங்க முகத்தை பார்த்தீங்கன்னா சரி தம்பி, அதாவது அவங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண கூட தெரியாது, அது வித்தியாசமாக ரியாக்ட் பண்ணுவாங்க. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க யோசிக்கிறோம், அப்போ இந்த வாழ்க்கையில் யாருமே அவங்க நன்றி சொன்னதில் இருக்கு போல் இருக்கு அப்படின்னு. நன்றினே அப்படிம்பாங்க அவங்க, அப்படிம்பாங்க. வித்தியாசமாக அவங்களோட பாடி லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா, எனக்கு நன்றி சொல்கிறியா, யாருமே சொன்னது இல்லையே அப்படிங்கிறத ஃபீல் சொல்லி பாருங்க. யார்ட்டையாவது ஒரு கீரை வாங்கிட்டு அந்த அக்காட்ட, அக்கா கீரை நன்றின்னு சொல்லி பாருங்க, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாருங்க அவங்க சிரிச்சிட்டு இருப்பாங்க, நம்மள நன்றி சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. எங்கே போனாலும் நன்றி சொல்லி பழகுங்க. புரிஞ்சுக்குங்க, வாயில சொல்கிறது இல்லை, ஃபீல் பண்ணுறது. இங்கே பாருங்க, நன்றி சொல்கிறதுங்கிறது ஒரு மனிதனுடைய இயல்பான உணர்வுங்க. இதுக்கெல்லாம் ஆன்லைனில் கிளாஸ் நடத்த வேண்டியது இருக்குங்க. நன்றி என்றால் என்ன அப்படின்னு கிளாஸ் நடத்துறதுக்கு எனக்கே அவமானமாக இருக்குங்க. ஏன்னா இது ஒரு மனிதனுடைய இயல்பு. இப்போல்லாம் மனிதனுடைய இயல்பு யார்ட்டையுமே இல்லைங்க. ஒவ்வொன்றையும் சொல்லித்தர வேண்டியதாக இருக்கு. அடுத்தது எப்படி நன்றி சொல்கிறது இதுவும் தெரியல பல பேர்த்துக்கு. வாட்ஸ்அப் மூலம் நன்றி சொல்லலாம், இமெயில் மூலம் சொல்லலாம், எஸ்எம்எஸ் மூலம் சொல்லலாம், ஃபோன் பண்ணி சொல்லலாம், நேராக சொல்லலாம். சைனீஸ் எல்லாம் வந்து அப்படி உடம்பையே கீழே பாதி இறக்கி இப்படி தலை குனிஞ்சு நன்றி சொல்லுவாங்க, கையெழுத்து கும்பிடுவாங்க. வித்தியாசமாக இருக்குதுங்க. பாருங்கள், மற்றவங்களும் எப்படி நன்றி சொல்கிறாங்கன்னு பாருங்கள். இல்லை நன்றின்னு சொல்லலாம். ஸோ நன்றி சொல்ல பழகுங்கள். எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன்னா, உறவுகளில் உண்மையிலே சொல்கிறேங்க, சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சில பெண்கள் சில ஆண்களெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வந்து வீட்டையே காப்பாற்றிட்டு இருப்பாங்க. மனைவி கிட்ட நன்றியே இருக்காது, குழந்தைங்கள்லாம் மதிக்கவே மதிக்காது. சில வீட்டில் பெண்கள் எல்லா சாப்பாடு செய்கிறது, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, கக்கூஸ் கழுவுறது, எல்லா வேலையும் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அம்மாவுக்கு அந்த மனைவிக்கு ஒரு மரியாதையாக இருக்காது, நன்றி உணர்வே இருக்காது. அதாங்க எல்லாத்துக்கும் காரணம். இங்கே பாருங்க, ஓப்பனாக சொல்கிறேன், யாரெல்லாம் நீங்கள் செய்த உதவிக்கு நன்றியோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி திரும்ப திரும்ப செய்யுங்கள். யாரெல்லாம் நீங்கள் செஞ்ச உதவிக்கு நன்றி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்வதை நிறுத்துங்கள். நான் நிறுத்த மாட்டேங்க, என்னோட பழக்கம் அப்படிதான், நான் கொடுத்துட்டே இருப்பேன்னா நல்லா அடி வாங்குங்க. என்கிட்ட வந்து புலம்பாதீங்க, உங்களுக்கு தீர்வே கிடையாது. இந்த வகுப்புடைய முக்கியமான தத்துவம் என்னன்னா, நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், அது பிறருக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் திருப்பி கொடுக்கவில்லை என்றால் அவர்களிடம் அதை புரிய வைக்க வேண்டும். புரிய வைத்த பிறகும் திமிராக அதை செய்யவில்லை என்றால் அவர்களுக்கு உதவி செய்வதை நிறுத்த வேண்டும் என்பதுதான் இந்த மொத்த 10 நாளுடைய முக்கிய தத்துவம். எனவே நன்றி உணர்வோடு இருக்கும் பொழுது உறவுகளில் அன்பு அதிகரிக்கிறது. எனவே நன்றி உணர்வோடு இருங்கள்.